Mudhal Vanakkam நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நிரம்ப மேடைகள்லையும் சரி, நிறையா தொலைக்காட்சியிலும் சரி, சிரிங்க சிரிங்கன்னு சொல்கிறோம். அது என்ன சார், அதில் என்ன கிடைக்க போகுது? இன்றைக்கி மக்கள் உள்ள மன உளைச்சலில், பண உளைச்சலில் இதையும் மீறி ஒரு ஆள் சிரிக்க வைக்கிற ஒரு சாதனை. சிரித்து என்ன சாதிச்சிட்டிங்கன்னு சொல்கிறவங்களுக்கு சிரிக்க வைக்கிற ஒரு சாதனை. ஏன்னா அது வெறும் பொழுதுபோக்கான விஷயம் இல்லை, பொழுது ஆக்குவதற்கான விஷயம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இம்யூனிட்டி பவருக்கு நிறையா மருத்துவம்லாம் சொன்னாங்க இந்த கொரோனா டயத்தில். மஞ்சள் தண்ணியை குடிங்க, சீரக தண்ணியை குடிங்க, அந்த தண்ணியை குடிங்க, இப்படி இப்படின்னு. ஆனால் சிரிப்பதும் நல்ல இம்யூனிட்டி பவர். பார்த்தீங்களா? நிறையா முறை சொல்லியிருக்கேன். ஒருத்தன் ஐசியூவில் சீரியஸாக படுத்திருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் வாழ்நாளும் சீரியஸாக இருக்கான்னு அர்த்தம். இப்படியே தான் இருப்பான், குருன்னு வர்றப்பா, அவன் போட்டிருக்க சட்டையோட வர்றப்பா இருப்பான். அவனுக்கு தான் ஆபத்து அதிகம். இவர் என்ன செய்யுதுன்னா, இந்த ஃபீலிங் குட், ஒரு நல்ல ஒரு ஹார்மோன், ஃபீலிங் குட் ஹார்மோன் சொல்லி 4 ஹார்மோன்களை மகிழ்ச்சியாக இருப்பது மூலம் உருவாக்குது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கு 3 ஹார்மோன் சுரக்குது. அதான் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறது. பூட்டுக்கு வந்து எப்படி பூட்டுறதுக்கு சாவி இருக்குது, அதே மாதிரி திறக்கிறதுக்கு சாவி இருக்க மாதிரி நம்மளை ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணுறதுக்கு 3 ஹார்மோன்களை சுரக்கிறதுனால வர்ற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் 4 ஹார்மோன் இருக்கும். செராட்டின் ஒன்று, எண்டோர்பின்றது ஒன்று, என்ன சொல்லுவாங்க, ஆக்சிடாயின்னு இப்படி 4 ஹார்மோன்கள், நல்ல அழகான ஹார்மோன். இந்த 4 ஹார்மோன் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்று உதவி செய்கிறப்ப அதன் மூலம் அவன் வாழ்த்துறப்ப கிடைக்கிறது ஒரு ஹார்மோன். ஒரு ஆளை நேசிக்கிறப்ப, அன்பு செலுத்துகிறப்ப கிடைக்கிறது அப்போ ஒரு ஹார்மோன் சுரக்கும். உடற்பயிற்சி, யோகா செய்கிற மூலம் ஒரு ஹார்மோன் சுரக்கும். இதெல்லாம் வந்து மன மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது. ஜப்பானில் ஒரு தன்னம்பிக்கை புத்தகம், பயங்கரமாக வித்த புத்தகம். அது என்ன காரணம்னா, தன்னம்பிக்கை புக்கில் சொல்கிற விஷயம் யோகான்றது ஒரு சாப்டரே இருக்குது. அதான் உலகத்தில் அதிகமான விற்பனைக்கு உள்ளான தன்னம்பிக்கை புத்தகம் தான். அதிகபட்சமாக உலகத்தில் விற்கக்கூடிய தன்னம்பிக்கை புத்தகங்களில் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோகா என்ற ஒன்று அதுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் படித்து தெரியும். குருநாதர் வச்சு தான் யோகா கற்றுக்கிறோம். சில புத்தகத்தை வச்சு யோகா கற்றுக்கிறோம்னு முதலில் கால்களை எடுத்து தலைக்கு மேல் போடவும் புத்தகத்தில் போட்டுருப்பேன், எடுத்து போடுறத அதில் போட்டிருக்க மாட்டேன். புத்தகத்தில் விடிய விடிய உட்காந்துக்கிட்டு இருப்பேன். அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணிட்டு என்ன காலை எடுத்து போடுவாங்க. அதனால் குரு இல்லாத வித்தை குறை வித்தை. இதெல்லாம் எதுக்குன்னா காசியமான விஷயத்தை தேடுங்களேன். இப்போ இந்த இடத்துல நிறையா நகைச்சுவை இருக்கும். சுற்றி வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க, அதுலேயே ஒரு நகைச்சுவை இருக்கும். அவர் வலது பக்கம் போவார், அவர் இடது பக்கம் இழுத்துட்டு போகும். அதுக்கு அங்கிட்டு போக முடியுமா? டாக்டரே சொல்லுவார், நீ தினமும் நடக்கலைன்னா தொப்பை விழுந்துடும், விழுந்தா எடுத்து ஓரம் போட்டுக்குருவான். இது ஒரு பேச்சா சார்? டாக்டர் சொல்கிறத கரெக்டாக தான் சொல்கிறார், இவர் ஃபாலோ பண்ணுறல. தினம் வெறுவத்தில் ஓடு, யார் விதத்தில் அப்படின்வான், இன்னொரு விதத்தில் ஓடினா என்ன ஆகும்? இதுதான் சொல்கிறது. அப்புறம் அவரே தெளிவாக சொல்லியிருக்கார் டாக்டர், தம்பி நல்லா கவனிங்க, நீங்கள் டெய்லி வாக்கிங் போகணும், நடந்தே வா அப்படின்னு இருக்கான். இதில் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல அவ்வளோ விஷயம் இருக்குது. தினந்தோறும் போகணும் சார். எப்படி வாக்கிங் எப்படி போகணும்? நல்லா வேர்க்க வேர்க்க. இந்த இடத்த பார்த்து நான் பேசுகிறேன், எதுவும் பேப்பரில் பாருங்க, இந்த இடத்த பார்த்தே பேசுகிறேன். சரியான வாக்கிங்ன்றது ஒரு 5:30 மணிக்கு நல்ல ஆக்சிஜன் இருக்கப்ப வேக வேகமாக கையை வீசி வீசி போய் சட்டை வேர்த்து நனைஞ்சு தொப்பு தொப்பையாக தண்ணி ஒழுகணும். அதான் அசுத்த நீர். இப்படி போனால் தானே வாக்கிங். ஒருத்தன் 16 வருஷமாக வாக்கிங் போகிறேன், 16 மில்லிகிராம் கூட குறையல. என்னடான்னு விசாரித்து பார்த்தா, அவன் பின்னாடி போய் பார்த்தா எப்படி வாக்கிங் போகிறேன் தெரியுமா? 4 ஸ்டெப்பு போகிறேன், 2 உளுந்த வடை கொண்டேன், லவக்கு லவக்குன்னு முழுங்கிட்டு இங்கிட்டு என்ன அது சுண்டல் கொண்டேன், அதை என்ன போண்டாவா ஆமை விட அஞ்சு அப்பி எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு 200 ரூபாய் காலி பண்ணிட்டு, என்ன மாப்பிள்ள 16 வருஷம் வாக்கிங் போகிறேன் ஒன்றும் ரிசல்ட் இல்லையே, நீ முதல்ல 200 ரூபாய் வீட்டில் வச்சுட்டு போ, இதை எடுத்துட்டு என்னைக்கு உன் அண்ட்ராய்டில் வச்சுட்டு போறியோ அன்னைக்கே உன் பொழப்பு போச்சு. சிலர் பாருங்க வாக்கிங் போகிற வித்தியாசமாக இருக்கும். நாய்க்குட்டியை கூப்பிட்டு வாக்கிங் போகிறது. ஒரு ஆள் நாய்க்குட்டியை கூப்பிட்டு வாக்கிங் போனார், 2 மாதத்தில் 2 கிலோ குறைஞ்சி. அவருக்குல நாய்க்குட்டிக்கு அதை இழுத்து இங்கிட்டு வா அங்கிட்டு வா சூ அத்துட்டு ஓடிடு, ஒன்று இருக்கு நான் சுடுகாட்டிலே படுத்துக்கிறேன்டா வாடா படுத்துரு. ஒன்றும் இல்லை சார், அந்த காலம் இந்த காலம் வித்தியாசமாக இல்லை சார். ஏழை பணக்காரனா வித்தியாசமே கிடையாது, ஒரே நூலளவு வித்தியாசம் தான் ஏழைக்கும் பணக்காரன். ஒருத்தன் நாயாக அலைஞ்சானா ஏழை, ஒரு நாயோடய அலைஞ்சானா என் பணக்காரன். அந்த காலத்தில் ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு கார் வந்துச்சுன்னா 40 நாய் சுற்றும், ஓ ஓ ஓ. ஏன்னா அதுக்கு ஆச்சரியம். இன்னைக்கு என்ன செய்யறான், காருக்குள்ளேயே ஒரு நாயை வச்சுட்டு ஊரை பூரா சுற்றுறேன். சிலருக்கு வகுத்தை குறைக்கிறதுக்கு ஓடுறான், சிலர் வகுத்தை நிறைக்கிறதுக்கு ஓடுறான். நிறைய விஷயங்கள் வித்தியாசமான விஷயங்கள்லாம் இருக்கும். வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா போதும், ரொம்ப எளிமை. படுத்த உடனே 10 நிமிஷம் தூங்குறான் பாரு, அவன் தான் ஆரோக்கியமான மனுஷன். கவிப்பேர் சொல்கிறார் பார்த்தீங்களா, காலை பொழுது யாருக்கெல்லாம் மலச்சிக்கல்லாமல் விடியுதோ, மாலை பொழுது யாருக்கெல்லாம் மனச்சிக்கல்லாமல் முடிகிறதோ, இவன் தான் நல்ல 80 வயசு 90 வயசு. சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நோய் கூடிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர்கிட்ட கேட்டேன் கூப்பிட்டு, அண்ணே நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவீங்களாமே, எவன் சொன்னது யார் சொன்னது அப்படின்னு குப்பு குப்புன்னு வேர்த்து குப்புற விழுந்து ஆம்புலன்ஸ் தூக்கி போயிட்டாங்க. டென்ஷன் ஆவே ஆமினேன்னு தான் கேட்டேன், அதுக்கு ஆகிட்டானே. சிலருடைய மனநிலை புரிஞ்சுக்கவே முடியாது சார். நல்ல கூட்டம், வெயில், பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் மயக்கப்பட்டு விழுந்துட்டான், சுற்றி 15 பேர் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஊ ஊ ஊன்னு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. 15 பேர் ஏறி போயிட்டேன், கிடந்து அங்கேயே கிடைக்கான். ஏடா அப்படின்னா ஏசி குழு குழுன்னு ஏறி போயிட்டேன் சார் அப்படின்னு. யாருக்கு ஃபோன் பண்ணோம்? இப்படி ஒரு மனநிலையில் இருக்கேன் சார், பரபரப்பாக இருக்கும். அந்த பரபரப்பை குறைச்சி காலையில் நிதானமாக எந்திரிங்க. அதுக்கு தான் இந்த ஒரு ஊரில் நிகழ்ச்சி எதுக்குன்னா, காலை பொழுது நிதானமாக எந்திரிச்சு யோகா பண்ணி மூச்சு பயிற்சி பண்ணி செஞ்சு ஒரு 10 நிமிஷம் காலையில் ஒரு சாமியை கும்பிட்டு பொறுமையாக எந்திரிச்சு பாருங்கள். கடவுளே இன்னைக்கு பொழுது நல்லா இருக்குன்னு எந்திரிக்கிறான். எல்லாம் காலையில் ஒரு மங்களகரமாக எனர்ஜியாக ஒரு வார்த்தையை சொல்லி எந்திரிக்கிறானா, காலையில் என்ன சொல்கிற எல்லாரும் ஐயோயோ மணி ஏழாச்சா அப்படின்றான். மொதல் சொல்கிற வார்த்தை ஐயோயோ. ஐயோன்னா யாருன்னா எம்மனுடைய மனைவி பேர். காலையில் எம்மனுடைய மனைவி பேரை சொல்லிட்டு போனா அவனுக்கு பொழுது எப்படி இருக்கும்? அதனால் இனிமையாக தொடங்குவோம் காலை பொழுது, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம்.